Samugam Media சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிலும் மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே எகிப்துடன் நூற்றி பன்னிரண்டு பில்லியன் மதிப்புள்ள எரிவாயு ஒப்பந்தத்தை Israel அறிவிப்பு. கிரீஸ், Israel, சைப்ரஸ் இணைந்து இரண்டாயிரத்தி ஐநூறு பேர் கொண்ட நடவடிக்கை படை உருவாக்கம். லண்டனில் பாலஸ்தீன போராட்டம், நான்கு பேர் கைது. ஐரோப்பாவை குற்றம் சாட்டிய புடின். பதினோரு புள்ளி ஒரு பில்லியன் மதிப்புள்ள அமெரிக்க ஆயுத விற்பனை நடைமுறை தொடக்கம். போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்களை ட்ரிக்கோவிற்கு அனுப்பும் அமெரிக்கா. Israel உக்கு எதிரான ஈரான் அச்சுறுத்தல். எகிப்துடன் என்ஐஎஸ் நூற்றி பன்னிரண்டு பில்லியன் மதிப்புள்ள நீண்டகால இயற்கை எரிவாயு ஒப்பந்தத்தை பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் எரிசக்தி உள்கட்டமைப்பு அமைச்சர் எலி கோகன் ஆகியோர் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளனர். இந்த அறிவிப்பு கனுக்கா திருநாளின் நான்காவது நாளில் வெளியிடப்பட்டதை குறிப்பிடும் வகையில் நெதன்யாகு இன்று Israel தேசத்திற்கு இன்னொரு குடம் எண்ணெய் கொண்டு வந்துள்ளோம். இந்த முறை அந்த சுடர் எட்டு நாட்களுக்கு மட்டுமல்ல, வரவிருக்கும் பல தசாப்தங்களுக்கும் எரியும் என்று கூறினார். இந்த ஒப்பந்தத்தின் கீழ் Israel இன் லெவியதன் கடலோர இயற்கை எரிவாயு களத்திலிருந்து எகிப்தில் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு எரிவாயு ஏற்றுமதி செய்ய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனை செவ்ரான் மத்திய தரை கடல் லிமிடெட் வரவேற்றுள்ளது. வைநெட் வெளியிட்ட செய்தியின்படி நீண்டகாலமாக எதிர்பார்க்கப்பட்ட இந்த எரிவாயு ஒப்பந்தம் எகிப்து, அமெரிக்கா, Israel ஆகிய மூன்று நாடுகளுக்கு இடையே இந்த மாத இறுதியில் நடைபெறவுள்ள முத்தரப்பு சந்திப்பிற்கு முக்கியமான அடித்தளமாக அமைந்துள்ளது. அதே நேரத்தில் எகிப்து ஜனாதிபதி அப்தெல் பத்தாக் எல்சிசி பிளடெல்பி மற்றும் நெட்சாரிம் வழித்தடங்களில் இருந்து Israel விலக வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒரு அமெரிக்க அதிகாரி ஒருவர் செய்தித்தாளிடம் கூறியதாவது: இது Israel உக்கு ஒரு பெரிய வாய்ப்பு. எகிப்திற்கு எரிவாயு விற்பனை செய்வது நாடுகளுக்கு இடையே பரஸ்பர சார்பை உருவாக்கும். இது நாடுகளை நெருக்கமாக்கி சூடான அமைதியை உருவாக்கி போர் அபாயத்தை குறைக்கும். இந்த ஒப்பந்தம் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் எரிசக்தி ஒத்துழைப்பு, பொருளாதார வளர்ச்சி மற்றும் அரசியல் நிலைத்தன்மை ஆகியவற்றில் முக்கியமான திருப்பமாக பார்க்கப்படுகிறது என குறிப்பிட்டார். மத்திய தரைக்கடல் பகுதியில் அதிகரித்து வரும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை எதிர்கொள்ள கிரீஸ், Israel மற்றும் சைப்ரஸ் ஆகிய நாடுகள் இணைந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வீரர்களை கொண்டு ஒரு விரைவு நடவடிக்கை படை அமைப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன என்று சர்வதேச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. வெளியிட்ட செய்தி அறிக்கையின்படி துருக்கிய ராணுவத்தின் வளர்ந்து வரும் தாக்கத்திற்கு எதிராக செயல்படும் வகையில் இந்த மூன்று நாடுகளும் ஒருங்கிணைந்து பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க திட்டமிட்டு வருகின்றன. இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகளை நடைமுறைப்படுத்துவது அதே சமயம் எதிரி நாடுகளிடமிருந்து வரும் சாத்தியமான அச்சுறுத்தல்களுக்கு ஒருங்கிணைந்து பதிலளிக்கும் பொறிமுறையை அமைப்பது குறித்து கிரீஸ் ஆய்வு செய்து வருவதாக உயர் பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த விரைவு நடவடிக்கை படையில் கிரீஸின் ஆயிரம் வீரர்கள் மற்றும் Israel இன் ஆயிரம் வீரர்கள், அத்துடன் சைப்ரஸின் ஐநூறு வீரர்கள் என்று மொத்தம் இரண்டாயிரத்தி ஐநூறு வீரர்கள் இடம்பெறுவார்கள். மேலும் Israel மற்றும் கிரேக்க விமானப்படைகள் தலா ஒரு படைப்பிரிவை வழங்கும் என்றும் இந்த படை வான் மற்றும் கடல் நடவடிக்கைகளில் முழுமையான திறன்களை கொண்டிருக்கும் என்றும் அறிக்கை குறிப்பிடுகின்றது. கிரேக்க இஸ்ரேலிய விரைவு எதிர்வினை படை யாருக்கும் எதிரான கூட்டணி அல்ல, இது ஒரு மூலோபாய வெற்றிடத்தை நிரப்பும் முயற்சி என ஒரு அதிகாரி கூறினார்.
பிரிட்டிஷ் அரசாங்கம் புதிய கடுமையான பொது ஒழுங்கு விதிமுறைகளை அறிமுகப்படுத்திய சில மணி நேரங்களிலேயே லண்டனில் நடைபெற்ற பாலஸ்தீன ஆதரவு போராட்டத்தின் போது இண்டிபாடாவை உலகமயமாக்கும் என்று கோஷமிட்டதாக கூறி நான்கு பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கை நேற்றிரவு நடைபெற்ற பாலஸ்தீன கூட்டணி போராட்டத்தின் போது இடம்பெற்றது. போராட்டம் தொடங்கிய உடனேயே அதன் திட்டமிடப்பட்ட பாதை டிராபல்கர் சதுக்கத்தில் அமைக்கப்பட்டிருந்த கனுகா மெனோரா விளக்குகளுக்கு இடையூறு விளைவிக்கும் என கூறி சர்ச்சை எழுந்தது. இதனைத் தொடர்ந்து டிராபல்கர் சதுக்கம், ஒயிட்ஹால் பாராளுமன்ற சதுக்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போராட்டக்காரர்கள் கூடுவதை தடுக்க பெருநகர காவல்துறை பொது ஒழுங்கு சட்டத்தின் கீழ் கட்டுப்பாடுகளை விதித்தது. காவல்துறையினரின் விளக்கத்தின்படி போராட்டக்காரர்கள் புதிய விதிமுறைகள் குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கப்பட்டிருந்தனர். இருப்பினும் இண்டிபாடாவுக்கு அழைப்பு விடுக்கும் வகையிலான கோஷங்களை முழக்கமிடுதல் உள்ளிட்ட இன ரீதியாக மோசமான பொது ஒழுங்கு குற்றங்களுக்காக நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் கைது நடவடிக்கைகளில் காவல்துறையினரை தடுத்ததாக கூறி ஐந்தாவது நபரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இண்டிபாடாவை உலகமயமாக்கு என்ற கோஷம் கடந்த மாதங்களாக ஐரோப்பா மற்றும் அமெரிக்காவின் பல நகரங்களில் நடைபெற்று பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்களில் பயன்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இதனை சிலர் அரசியல் எதிர்ப்பு கோஷமாக பார்க்கும் நிலையில் மற்றவர்கள் அதனை வன்முறையை தூண்டும் அழைப்பாக கருதி வருகின்றனர். இந்த பின்னணியில் லண்டனில் நடைபெற்ற சமீபத்திய கைது நடவடிக்கைகள் பேச்சு சுதந்திரம், போராட்ட உரிமை மற்றும் தேசிய பாதுகாப்பு ஆகியவற்றிற்கு இடையிலான மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பாக உக்ரைனில் நீடிக்கும் மோதல்களுக்கு ஐரோப்பாவே காரணம் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் கடுமையாக குற்றம் சாட்டியுள்ளார். அமைதி முயற்சிகளை ஐரோப்பிய நாடுகள் தடுத்து வருவதாகவும் ரஷ்யாவின் வீழ்ச்சியை நோக்கி அவர்கள் செயல்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். உக்ரைனின் டான்பாஸ் பகுதியை முழுமையாக கட்டுப்படுத்துவது ரஷ்யாவின் அடிப்படை இலக்கு என்று மீண்டும் வலியுறுத்திய புடின் அதற்காக எந்த விலையையும் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் என்றும் கூறினார். தேவையெனில் அந்த இலக்கை அடைவதற்காக பலத்தை பயன்படுத்தவும் மாஸ்கோ தயங்காது என அவர் எச்சரித்தார். மேற்கத்திய நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய ஒன்றியம், போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை திட்டமிட்டு தடுத்து வருவதாக புடின் குற்றம் சாட்டினார். அவர்களின் நடவடிக்கைகள் பிராந்திய நிலைத்த தன்மையை பாதுகாப்பதுடன் மோதலை மேலும் தீவிரப்படுத்துவதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் ரஷ்யாவிற்கு எதிரான ராஜதந்திர மற்றும் பொருளாதார அழுத்தங்களை மேலும் அதிகரிக்க முடிவு செய்துள்ளனர். உக்ரைனுக்கு கூடுதல் ஆதரவு வழங்குவதோடு புதிய தடைகள் விதிக்கப்படும் என்றும் அவர்கள் உறுதியளித்துள்ளனர். மேலும் இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் மேற்கத்திய கூட்டணியின் ஒற்றுமையை பாதுகாப்பது மிகவும் அவசியம் என ஐரோப்பிய தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். புடின் வெளியிட்ட கடுமையான கருத்துக்களும் அதற்கான மேற்கத்திய நாடுகளின் பதிலடிகளும் ரஷ்யா உக்ரைன் போர் விரைவில் முடிவுக்கு வரும் வாய்ப்பு குறைவு என்பதையே சுட்டிக்காட்டுவதாக சர்வதேச அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
சீனாவின் அதிகரித்து வரும் ராணுவ அழுத்தங்களுக்கு மத்தியில் தைவானுக்கு பதினோரு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள ஆயுத விற்பனைக்கு காங்கிரசின் அறிவிப்பு நடைமுறையை அமெரிக்க அரசு தொடங்கியுள்ளதாக தைவானின் பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. முன்மொழியப்பட்ட இந்த ஆயுத விற்பனையில் மொத்தம் எட்டு முக்கிய பொருட்கள் அடங்கும் என்றும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் தற்போதைய நிர்வாகத்தின் கீழ் தைவானுக்கான ஆயுத விற்பனை அறிவிப்பு இது இரண்டாவது முறையாகும். பெய்ஜிங் தைவானை தனது பிரதேசமாக கருதி அதன் இறையாண்மை கோரிக்கைகளை தைபே நிராகரித்து வரும் நிலையில் சீனா தைவானுக்கு எதிராக ராணுவ மற்றும் ராஜதந்திர அழுத்தங்களை தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. அமெரிக்காவின் ஊக்குவிப்பின் பேரில் தைவான் தனது ஆயுத படைகளை சமச்சீரற்ற போர் நடத்தும் வகையில் மாற்றி அமைத்து வருகின்றது. இந்த மாத தொடக்கத்தில் வெளியிடப்பட்டு அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு உத்தி தைவான் தொடர்பான மோதலை தடுப்பதே அமெரிக்காவின் இலக்கு என்று கூறியுள்ளது. சீனாவிற்கு எதிராக இந்த பிராந்தியத்தில் சீனாவிற்கு எதிராக இந்த பிராந்தியத்தில் ராணுவ ரீதியாக அதிக போட்டித்தன்மையை பராமரிப்பதன் மூலம் அமைதியை பாதுகாக்க முடியும் என அந்த ஆவணம் வலியுறுத்துகின்றது. வடகிழக்கு மற்றும் தென்கிழக்கு ஆசியாவை இணைக்கும் முக்கிய புவியியல் இடத்தில் அமைந்துள்ள தைவான் இந்தோ பசிபிக் பிராந்தியத்தின் முக்கிய மூலோபாய மையமாக அமெரிக்காவின் பாதுகாப்பு உத்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனா தைவானை தனது பிரதேசமாக கருதும் நிலையில் தைபே அரசாங்கம் அந்த நிலைப்பாட்டை உறுதியாக நிராகரித்து வருகின்றது. வெனிசுலாவுடனான பதட்டங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கரீபியன் பிராந்தியத்தில் அமெரிக்கா தனது ராணுவ இருப்பை கணிசமாக அதிகரித்துள்ளது. போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான துருப்புகளை புவேர்டோ ரிக்கோவிற்கு அமெரிக்கா அனுப்பி வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கை வெனிசுலாவை சுற்றியுள்ள பாதுகாப்பு நிலை மேலும் மோசமடைந்து வரும் நிலையில் எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க விமானப்படை மற்றும் கடற்படையுடன் தொடர்புடைய போர் விமானங்கள், தாக்குதல் ஹெலிகாப்டர்கள் மற்றும் துணை ராணுவ அலகுகள் இந்த படையெடுப்பில் இடம்பெறுகின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க தடைகளுக்கு உட்பட்டு வெனிசுலா எண்ணெய் கப்பல்களை முற்றுகையிட ராணுவத்திற்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நடவடிக்கை வெனிசுலாவின் முக்கிய வருவாய் ஆதாரமான எண்ணெய் ஏற்றுமதியை தடுக்கும் நோக்கில் எடுக்கப்பட்டதாக பார்க்கப்படுகின்றது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் வெனிசுலா அரசு அமெரிக்காவின் நடவடிக்கைகளை கடுமையாக கண்டித்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவை அரசு ஆதரவு கொண்ட கடற்கொள்ளையர் என வெனிசுலா குற்றம் சாட்டியுள்ளது. இந்த சமீபத்திய ராணுவ நகர்வுகள் கரீபியன் பகுதியில் பாதுகாப்பு நிலையை மேலும் பதற்றமடைய செய்துள்ளதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை வெனிசுலாவிற்கு எதிரான அழுத்த தந்திரத்தின் ஒரு பகுதியாக பார்க்கப்படுகின்றது. கடந்த வாரங்களில் வெளிவந்த செய்தி அறிக்கைகள் ஈரானின் அச்சுறுத்தல்களை தனிப்பட்ட சம்பவங்களாக புறக்கணிக்க முடியாத ஒரு தெளிவான முறைமை இருப்பதை காட்டுகின்றன. வெளிப்படையான அரசியல் மிரட்டல்கள் முதல் சைபர் தாக்குதல்கள், பிரச்சார போர்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள ஜூத சமூகங்களை குறிவைக்கும் தூண்டுதல் வரை தெஹ்ரான் தனது விரோத போக்கை தொடர்ந்து தீவிரப்படுத்தி வருகின்றனர். இந்த வாரம் நடைபெற்ற மொசாட் விருது வழங்கும் விழாவில் மொசாட் இயக்குநர் அணுசக்தி திட்டத்தில் தற்காலிக பின்னடைவுகள் இருந்த போதிலும் ஈரான் இன்னும் இஸ்ரேலிய அழிவை தனது இலக்காக கொண்டுள்ளது என்று தெளிவாக கூறினர்.
ஈரானின் அணுசக்தி அபிலாஷைகளை அதன் பரந்த மற்றும் ஆக்கிரமிப்பான நடத்தையிலிருந்து பிரித்து பார்க்கக்கூடாது என்றும் அவர் எச்சரித்தார். சமூக ஊடகங்களில் ஈரானுடன் இணைக்கப்பட்ட நெட்வொர்க்குகள் விரோதத்தையும் தவறான தகவல்களையும் பரப்பி வருகின்றன. சில சந்தர்ப்பங்களில் இத்தகைய ஆன்லைன் தூண்டுதல்கள் நிஜ உலக வன்முறைகளுடன் நேரடியாக இணைந்துள்ளதாகவும் அறிக்கைகள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த சம்பவங்கள் அனைத்தும் ஒன்றாக பார்க்கப்படும் போது இது தனித்தனி நிகழ்வுகள் அல்ல, மாறாக மிரட்டல், தூண்டுதல், சைபர் தாக்குதல் மற்றும் பயத்தை உருவாக்கும் ஒருங்கிணைந்த சூழல் அமைப்பின் ஒரு பகுதியாகும். வெளிநாட்டு ஆட்சியின் பிரதிநிதிகள் வெளிநாடுகளில் பொதுமக்களை குறிவைக்கும் போது அந்த ஆட்சியை ஒரு சாதாரண அரசாக அல்ல, ஒரு விரோத சக்தியாகவே பார்க்க வேண்டும். Israel இந்த யதார்த்தத்தை உணர்ந்து நம்பகமான உளவுத்துறை மற்றும் ரகசிய நடவடிக்கைகள் மூலம் ஈரானின் செயல்பாடுகளை கண்காணித்து வருகின்றது. வெளிநாடுகளில் உள்ள இஸ்ரேலியர்கள் மற்றும் யூதர்களுக்கு எதிரான தாக்குதல்களை தடுக்க இந்த நடவடிக்கைகள் தற்காப்பு மற்றும் தடுப்பு உத்தியின் ஒரு பகுதியாக செயல்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் குறித்த காணொலி நிறைவு பெறுகின்றது. இது தொடர்பிலான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கலாம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.